ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸு ஃபுல்லாக பைப்பிங் வச்சு கையெல்லாம் ஸ்டிச் பண்ணி ரெடியாக இருக்குது. இது சைடு ஜாயினிங் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எப்படி அளவெடுக்கணும், எப்படி பர்ஃபெக்டாக சைடு ஜாயின் பண்ணணும், அந்த நான் மூணு தையல் போடுறதை எப்படி போடணும் அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போது கற்றுத்தர போகிறேன். சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸோட பேக் சைடு எடுத்து வச்சுக்கோங்க, தைச்சது. இது அளவு ஜாக்கெட்டோட பேக் சைடு. இதில் இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் கரெக்டாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து சரியாக இந்த ஓரமும் இந்த ஓரமும் பார்த்தீங்கன்னா கரெக்டான டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். ஒய் நீங்கள் இப்படி வச்சு மார்க் பண்ணிங்கன்னா தப்பாக போயிடும், இப்படி வச்சு மார்க் பண்ணாலும் தப்பாக போயிடும். கரெக்டாக சென்டர் பார்த்து இந்த டாட் ரெண்டும் கரெக்டாக இருக்கா இதை செக் பண்ணிக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இதை செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் அளவெடுங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் அளவெடுத்தீங்கன்னா மார்க் பண்ணிவிடுங்க. பென்சிலில் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது பேக் சைடுக்கான அளவு. சரிங்களா? அடுத்தது ஃப்ரண்ட் சைடு பட்டிக்கான அளவு எடுக்கணும். இப்போ நம்ம வந்து இதை இப்படி எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இது என்னது, கொக்கி வைக்கிற இடம். அதே மாதிரி இந்த ப்ளவுஸ்லேயும் கொக்கி வைக்கிற இடத்த அளவெடுங்க. இங்கே கொக்கி வைக்கிற இடம் அளவு எடுத்தீங்கன்னா இதில் அளவு எடுக்கும்போதும் இதுதான் எடுக்கணும். சரிங்களா? இப்போது இங்கே எடுத்துக்கோங்க. இங்கே வச்சு இப்போ இது வரைக்கும் மார்க் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வருது. இந்த இடத்தையும் இப்படி மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ரெண்டையும் நம்ம இப்போ தைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு இதையும் இதையும் இப்போது இந்த இந்த தைக்கும் போதே ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஆம்கோல் வந்து ரெண்டு அக்குள் பகுதியில் கரெக்டாக நிற்கிதா, மேலே கீழே இருக்கா அப்படின்னு இந்த சைடை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தைக்கும்போது இது சம்டைம்ஸ் மேலே கீழேயும் வரும். அப்படி இல்லாமல் கரெக்டாக இருக்குதாங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுவும் இதுவும் சரியாக ஒரே இடத்துல தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. அதனால் நான் இப்போ பாருங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு கட் தையல், ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜாயின் பண்ண ஆரம்பிங்க. இப்போது நீங்கள் ப்ளவுஸ்னோட உடம்பு சுற்றளவு அளவு எடுத்துக்கணும். இந்த இடத்துல ப்ளவுஸ்னோட உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத இந்த வி இந்த இடத்துல தான் நம்ம இப்போ தைக்கிறோன்னா இதை தான் நீங்கள் அளவு எடுக்கணும். சரிங்களா? எடுத்து முன்னாடியே அளவு எடுக்கும் போதுமே கட் பண்ணியிருப்போம். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு சிறு சில சந்தேகங்கள் வரும். இப்படி அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா இது எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் இதை மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த இடம் வருது. வரும்போது அடுத்து கை கிட்டையும் நீங்கள் கவனமாக மார்க் பண்ணிடுங்க. சம்டைம்ஸ் வந்து ஒரு சிலருக்கு கை ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், கை குண்டாக இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி வரும் கொஞ்சம். அதனால் இவங்க வந்து எப்போ ப்ளவுஸ் தைச்சாலுமே லைட்டாக அக்குள் பிடிக்குது அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு வந்து உடம்பு பகுதியை விட கை பகுதி லைட்டாக குண்டாக இருக்கிறதுனால தான் அக்குள் பிடிக்க ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் இந்த இடத்த கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கையில் இதை வச்சு அளவு எடுக்கணும். நம்ம கையில் தைக்கும் போதுமே இதை வச்சு அதே இடத்துல இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இங்கே இருக்குது. இதை விட இவங்க ஒரு கால் இன்ச்சு லூஸ் கேட்டிருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணோன்னா பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் தான் இப்படியே இப்படி கொண்டு வந்துருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த லாஸ்டான இந்த கை அளவு இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு தையலையுமே பிரிச்சு விட்ருக்காங்க, டைட்டாக இருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் தையல். இப்போ நம்ம வந்து இதை வச்சு அளவெடுத்துக்கலாம். கரெக்டாக இந்த இடம் இருக்குது, சரிங்களா? இப்போது இதில் நீங்கள் எப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே வந்து இந்த இடத்துல தைச்சு முடிங்க. இப்போ அளவுகள் வந்துட்டு மாறவே மாறாது உங்களுக்கு, சரிங்களா? இப்போது நம்ம இதுக்கு அடுத்தடுத்து மூணு தையல் போட்டுடலாம். ஒன் பை ஒன்னாக ஒரு கால் இன்ச்சில் இந்த கைடு இருக்குது பாருங்களேன், இந்த கைடு இருக்குது இல்லையா, இந்த கைடு கேப் அளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டிங்கன்னா அவங்களுக்கு சப்போஸ் லைட்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும்போது பிரித்து விடுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் சைடு கேப் வந்துட்டு தையல் ஒரு தையலுக்கும் இன்னொரு தையலுக்கும் இடைப்பட்ட கேப் வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டு மூணு தையல் ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி போட்டு கடைசியில் முடிக்கும்போது ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிங்க. முடிச்சுட்டு இந்த பிசுறுகள் இருந்ததுன்னா இதையும் கட் பண்ணிடலாம். அதே மாதிரி நான் இந்த பக்கமும் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த வீப்பட்டி, இதில் நம்ம வீப்பட்டி வச்சுருக்கோம். இந்த வீப்பட்டி வச்சுருக்கிற இடத்த வச்சு தான் நீங்கள் இதில் அளவெடுக்கணும் இந்த பட்டிக்கு, சரிங்களா? இந்த பட்டி இந்த இடம் இருக்குது இல்லையா, இதிலிருந்து தான் இதுக்கு அளவெடுக்கணும். கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வருது. இதோட மார்க் பண்ணிடுறோம். நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக இந்த இந்த ரெண்டு இதுவும் நீங்கள் அளவு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும், சரியா? ஒன்று வந்து இப்படி இப்படி மே வேலை வெளியில் தள்ளிட்டு இதை இங்கே வச்சு இப்படியெல்லாம் மார்க் பண்ணி தைச்சிங்கன்னா அளவுகள் மாறுபடும். அதனால் ரெண்டும் இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வைங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் மார்க் பண்ண இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்டார்ட் பண்ணி கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உடம்புனோட அளவு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத இதுலேயும் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கணும். அளவு ப்ளவுஸ்லேருந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இதுலேயும் நம்ம உடம்போட அளவு வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க எப்படி அப்படின்றத பாருங்கள். இதில் வந்து வி கொக்கி வச்சிருக்கிற இடத்துல தான் நம்ம அளவு எடுக்கணும். இதுதான் அளவு. இது வந்து தையல் இருக்கிற இடம், சரிங்களா? இப்போ என்ன இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா இதிலிருந்து இது வரைக்கும் செக் பண்ணால் கரெக்டாக இந்த இடம் வருது. இந்த இடம் வருதா? இந்த இடத்துலையும் இதனால் இந்த பக்கமும் மார்க் பண்ணி வச்சுருங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மார்க் பண்ணி வச்சுட்டு இது எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது கரெக்டாக, சரிங்களா? இப்போது இதிலிருந்து நீங்கள் இப்படி கோடு போடுங்க. போட்டுட்டு தைக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும், எந்த மிஸ்டேக்கும் இல்லாமையும் இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது இந்த கையினுடைய அகலம். இதுலேயும் நம்ம கையினுடைய அகலத்தை வந்து மறுபடியும் ஒரு வாட்டி ரெண்டு கை தைக்கும் போதுமே செக் பண்ணி செக் பண்ணி தைங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவுகள் வந்துட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் நிறைய சந்தேகங்கள் வரும். இது இப்படி தைச்சா கரெக்டாக வருமா, அப்படி தைச்சா கரெக்டாக வருமாங்கிற சந்தேகங்கள் நிறைய இருக்கும். இப்போது இந்த நுனிப்பகுதியில் எவ்வளவு அளவு இருக்குது அப்படின்றதையும் வச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணால் இதுதான் அளவு, ஓகேங்களா? தைச்சாச்சு. கெட்டி தையல் போட்டு முடிங்க. முடிச்சுட்டு இப்போ இதுக்கும் நம்ம மூணு தையல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மூணு தையல் போட்டுடலாம். ஒன் பை ஒன்னாக கால் இன்ச் கால் இன்ச் வித்தியாசத்தில் போடுங்க. இப்படி தைக்கும்போது இந்த பகுதி இப்படி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி, இந்த கை தையலினோட துணி பகுதி வந்து மேலே நோக்கி இருக்கிற மாதிரி தைங்க. அப்போ தான் ப்ளவுஸ் போடும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். கீழே பார்த்த மாதிரி வைக்காதீங்க. இதெல்லாம் தான் தைக்கிற மெத்தட், சரிங்களா? மூணு தையலுமே ஒன் பை ஒன்னாக தைச்சிட்டு இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளெல்லாம் எந்த அளவுக்கு துணி விட்டு கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ காமிச்சு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இதிலிருந்து இந்த பிசுறுகளையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இதிலிருந்து மொத்தமாக நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் எப்போவுமே அளவு எக்ஸ்ட்ராவாக வைப்போம் இல்லைங்களா? இப்போது இவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னா இடுப்பு பகுதியில் ரொம்ப வித்தியாசமாக ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதனால் இந்த அளவோடு வெட்டிடலாம் நம்ம, சரிங்களா? இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக இங்கேயும் கையிலையும் அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். இங்கேயும் வந்து இந்த அளவு வெட்டி எடுத்துட்டு இப்போ நீங்கள் ஓவர்லாக் பண்ணி ப்ளவுஸை கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு உங்களுக்கு நீட்டாக ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான மெத்தடில் நீங்கள் எப்போவுமே ப்ளவுஸை சைடில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.